வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மண்டலத்தின் 33வது சாதாரண மாதாந்திர மண்டல குழு கூட்டத்தில் திமு.தனியரசு தலைமையில் 89 தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சி முதல் மண்டலமான திருவொற்றியூர் மண்டல குழுவின் 33வது சாதாரண மாதாந்திர கூட்டம் இன்று 16.5.2025 காலை மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் தி.மு.தனியரசு தலைமையில் மாநகராட்சி மண்டல அலுவலர் விஜயபாபு DRO முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 89 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல செயற் பொறியாளர் பாண்டியன், பாபு, மண்டல உதவி சுகாதார அலுவலர் ரீனா, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் அர்ஜுனன் ஆகியோருடன் மு. சிவக்குமார், தமிழரசன், இரா ஜெயராமன், மா. சாமுவேல் திரவியம், கே. கார்த்திக், we. Kavi Ganesan, Bhanumathi Chandar உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்களுடன் நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து அரசு துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதற்கு இடையே திருவொற்றியூர் மண்டல குழு மாமன்ற உறுப்பினர்களின் முதல் சில மாதாந்திர சாதாரண மண்டல குழு கூட்டங்களில் கலந்து கொண்ட மாநகராட்சி அதிகாரிகள், அரசு துறை அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு மதிய உணவு வழங்கிய நிலையில் தொடர்ந்து நடைபெற்ற மண்டல குழு கூட்டங்களில் மதிய உணவு வழங்கப்படாமல் இருந்ததை எண்ணிய 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வி. கவி கணேசன் மண்டல குழு கூட்டச் செய்தியை சேகரிக்க வருகை தந்த செய்தியாளர்களுக்கு தனது அலுவலகமான திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மேற்கு மாடவீதியில் அமைந்துள்ள 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தனது கையாலேயே மதிய விருந்து பரிமாறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.